முக்கிய அணுசக்தி நிலையங்கள் சேதம், ஒப்புக்கொண்டது ஈரான். அமெரிக்கா சமீபத்தில் நடத்திய தாக்குதல்களால் தமது முக்கிய அணுசக்தி நிலையங்கள் கடுமையான சேதத்தை சந்தித்ததாக ஈரான் முதல் தடவையாக ஒப்புக்கொண்டுள்ளது. ஈரானில் உள்ள ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் ஆகிய இடங்களில் அமைந்துள்ள மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து அமெரிக்கா சமீபத்தில் தாக்குதல்களை நடாத்தியது. ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் என்று அழைக்கப்பட்ட இந்த தாக்குதல்களில் அமெரிக்கா பி டூ ஸ்பிரிட் குண்டுவீச்சு விமானங்கள், சக்தி வாய்ந்த பதுங்கு குழி பஸ்டர் குண்டுகள் மற்றும் டோமஹாக் ஏவுகணைகளை பயன்படுத்தின. இந்த தாக்குதல்களில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். எனினும் ஈரான் அதனை மறுத்திருந்தது. இந்நிலையில் முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா நடாத்திய தாக்குதல்களால் கடுமையான சேதத்தை சந்தித்ததாக ஈரானிய வெளியுறவு அமைச்சர் முதல் முதலாக ஒப்புக்கொண்டுள்ளதாக வெளிநாட்டுச் செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி.